வணக்கம். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் ஏர்வாடின்னு ஒரு ஊரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு DTCP approved plot ஒன்று போட்டிருக்காங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. அப்புறம் வீடு கட்டி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க பக்கத்தில் வாழ்கிறதுக்கும் ஒரு சூப்பரான ஏரியா. ஸோ இதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 3.5 lakhs, அது வந்து நெகோஷியபிள் தான். இந்த லேண்டுக்கு நாங்கள் ப்ரோக்கர் ஃபீஸ் வாங்குறதில்ல, டேரெக்டாக ஓனரை காண்டாக்ட் பண்ணிடலாம். நம்ம பிளாட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஏன்னா ஏர்வாடி ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் கூட வராது. ஸோ ஜங்ஷன் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 or 3 மந்த்ஸில் அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 5 lakhs கிட்ட கண்டிப்பாக கொண்டு வரும். ஏன்னா வந்து ஒரு 10+ வீடு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. வீடு போட்ட உடனே ரேட் ஏற்றுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை மறந்துடாதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு ஐடியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த லேண்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு நம்ம UDHAYAM PROMOTERS-ஐ காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நோ ப்ரோக்கர் ஃபீஸ், அதை நாங்கள் தெரிவித்துக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்யூச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லேண்டு வீடு வாங்கணும் விற்கணுன்னாலும் நம்ம UDHAYAM PROMOTERS-ஐ காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.